போமா அப்படி.
கொடுத்தா அதை போய் கூட்டுன்னு வா. காசு யார்கிட்ட கொடுத்த?
மூணு ஷட்டருக்கு சூப்பர் மார்க்கெட் வச்சு நான் பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லிட்டு ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் கொடுத்துருக்கேம்மா.
அது கடை ஓனர்கிட்ட கேட்கணும் பர்மிஷனு.
ஓனர் நீ வீமா பெருக்கு வந்த மாதிரி இருக்கிற, நீ நம்ம ஓனர்ன்றா?
என்னப்பா சொல்ற நீ? என்னை பார்த்தா பெருக்கம் வந்த மாதிரி தெரியுதா? அது எப்படி நீ என்னை பார்த்து பெருக்கம் வந்தோம் சொல்லலாம் நீ?
ஆமா பெண்ணுண்ணா.
ஜோர்தால மூஞ்ச எப்பதான் எழுப்புறதுன்னே தெரியலையே. ஆஹ் எந்த நேரம் எழுந்து வந்து எப்ப சாப்பிட்டு எப்ப போய் மறுபடியும் தூங்க போகுதுன்னு தெரியல. எங்கன்னா வேலைக்கு அனுப்புதான் சரி வரும். போய் எழுப்பிட்டுனா கூட்டின்னு வரலாம்.
வேலை வெட்டிக்கும் போக முடியல, அம்மாவும் கத்தியும் கிடக்குது. என்ன பண்ணுறதுனே தெரில. இதனா எதனா ஆட்டையை போட்டு வித்தரலாமா? உதவாகர உதவாகரன்னு ரொம்ப இன்சல்ட் பண்ணுது. இன்னைக்கு வரட்டும், ஒரு முடிவு பண்ணிடுறேன் அதுக்கிட்ட.
எப்படி மொத மாடு மாதிரி தூங்குது பாரேன். இத வாயில திட்டினாலும் சரிப்பட்டு வராது, எதனா கோவமா சொன்னாலும் வீட்டை விட்டு ஓடிடும். இது என்னதான் பண்ணி திருத்துதுன்னு தெரியல. டேய் தூளா,
ஏய் நயன்தாரா கம்முரு.
நயன்தாராவா செருப்பால் அடிக்க பாரு. ஏய் ஏந்திரு ஏந்திரு தோடப்ப கட்ட நயன்தாராவாமே. தபரா கோவப்படாத, டென்ஷன் ஆகாத, நான் சொல்றதை மட்டும் கேளு. சரி என்னதான் பிளான் வச்சுக்கிற? இந்த மாதிரியே போச்சுன்னா பொழப்பு எப்படி பண்றது? ஏய் ஏண்டா என்னடா உனக்கு பொறுமையாவும் எடுத்து சொல்லிட்டேன் நான். என்னடா உன்னை பண்றது?
மா என்ன கோவப்பத்துன்னு வச்சுக்க, நான் என்ன பண்ணுவேனே தெரியாதுமா.
நானு என்ன பண்ணுவேன்? என்ன கீசிடுவேன்? என்ன பண்ணுவ?
மா நான் வீட்டை விட்டு ஓடி போயிடுவேன்.
ஐயோ எல்லாரும் ஊர்ல என்ன சொல்றாங்க தெரியுமா? நாலு பேரு அப்பன் சோத்தை துண்டு கம்முன்னு படுத்துனுக்குறான் பாரு, வேலை வெட்டிக்கு போலாம தூளம் தூளன்றாங்க.
சொல்லட்டுமா? ஊர்ல ஊர்ல சொல்றவங்களாம் வந்து எனக்கு சோறா போட போறான், நீ தானம்மா சோறு போட போற.
நான் போட்டாலும் ஏன்னா நாலு பேரு ஒரு சொல்லும் போது எனக்கு அசிங்கமா இருக்குது இல்லடா, புள்ளைய எப்படி வளர்த்தான்னு கேக்குறாங்கடா.
அம்மா எனக்கும் தான் நீ இப்படி இப்படி பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப அசிங்கமாகுது. ஒரே ஒரு புள்ளைய பெத்துட்டு இப்படி திட்டுறியம்மா.
டேய் திட்டு இல்லடா, நீ நல்லா இருக்கணும் தாடா நான் பேசுறேன்.
மா இன்னைக்கு பாருமா, நான் போய் நான் என்ன பண்றேன் பாருமா, நல்லா சம்பாரிச்சு காசோட வரேம்மா. அப்போதாம்மா என் அருமை தெரியும் உனக்கு. நான் போறேம்மா.
எங்கடா அதுக்குன்னு எங்கடா போயிடாதடா. டேய்
அம்மா நான் போறேம்மா, இனிமேட்டு என்ன பார்க்க வராதீங்கம்மா. அப்பா கிட்டே சொல்று.
டேய் இந்த போனை விட்டு போற பாரு, போறது போ, எங்கடா சம்பாதிக்கிற மாதிரி போ.
ஆமா சாயந்தரம் ஃப்ரீயா கால் பண்ணோம். அந்த
பிரியா கால் பண்ணுமா? எங்க போய் எங்க அழிஞ்சு என்ன குடி சேர ஆகி வரப்போதே தெரியல எனக்கு. போறது இனிமேனா உருப்படியா வருதான்னு பாக்கலாம். ச்சீ.
ஆ அம்மா போயிடுச்சு. இப்படி பேசினாதான் ஏதாவது பேசினாதான் போவோம். சரி நம்ம வேலையை போய் கண்டினியூ பண்ணுவோம். எப்பா இந்த இடத்துல வந்து தூங்கினாதான் நம்மளுக்கு ஒரு மன நிம்மதியே கிடைக்குது. அம்மா வேற சும்மா நொய்யி நொய்யி நின்று டபரா செட்டு மூஞ்சி அதுக்கு இருக்குது. நம்ம எதனா பண்ணுமே காசு சம்பாதிக்க. இந்த கடையை ரொம்ப நாளாக பூட்டு போட்டு தான் கிடக்குது. நானும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக பார்த்துட்டுருக்கேன். இந்த கடை பூட்டு போட்டு தான் இருக்குது. இதை அவன்கிட்ட ஒரு இச்சை வாங்கிட்ட கட்டுருவோம். நம்ம என்ன பண்ணுவோம், எவனா ஒரு புரோக்கரை பிடிப்போம்.
எந்த சைடு போய் பார்க்கலாம். ஆ, அங்கே வராரே முனியாண்டி, அவர்கிட்ட பேசுவோம். நோ
இவனுக்கு எந்த வேலையும் தெரியாது, இவன் ஏன் நம்மள கூப்பிடுறான்? வாப்பா அண்ணா.
நான் வணக்கண்ணா.
வணக்கம்பா, சொல்லுப்பா. என்னாப்பா?
நோ, என்னண்ணா நாலு சுட்டு பெருத்து இருக்க?
எப்பா நான் உழைச்சி சாப்பிட்றேன்பா, என் உடம்பு நாலு சுத்தம் பெருத்துக்குது, நீ ஓச்சில சாப்பிட்ற உனக்கே எட்டு சுத்து பெருத்துக்குது.
என்னண்ணா இதுக்கெல்லாம் கோச்சிக்கிற? நம்மளுக்குள்ள இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போடணா. நோ, எனக்கு ஒரு சின்ன வருத்தம்ண்ணா, எங்க அம்மா என்னை எப்போ பார்த்தாலும் திட்டினே இருக்குதுண்ணா.
உன்னை உங்க அம்மா மட்டுமா திட்டுதே, ஊரே திட்டுதே. சோம்பேறித்தனமா அந்த கடையில போய் பார்த்துருந்தா.
நோ, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் அந்த கடையாடையே பார்த்ததுக்கு ஒரு விஷயம் இருக்குது. என்ன தெரியுமா? அந்த ஓனருக்கு பையனே இல்லை. நானும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா அந்த கடையாண்டே பத்துனதால அந்த ஓனர் வந்து என்னை புள்ள மாதிரி வச்சுக்கின்னு அந்த கடையெல்லாம் நீ ஏன் வச்சுக்க பாடினாரு.
ஏய் உண்மையாவா சொல்றா? பரவாயில்லடா, சோம்பேறித்தனமா பார்த்ததுக்கு உனக்காவது ஒரு லாபம் கிடைச்சிக்குதா.
மெய்யாலுமே தானா, உண்மையாலே அந்த கடையெல்லாம் இப்போ எனக்கு சொந்தம்.
பல இடம் சுத்தி புரோக்கர் வேலை பார்த்து ஒரு ஒரு இடத்தையும் முடிக்கிறதுக்கு எனக்கே கையில நிக்கல காசு. கடையாண்ட பார்த்துங்கிற உனக்கு பாடுற கடையே சொந்தமாயிடுச்சே.
ஆமாண்ணா, எங்க தாத்தா கூட என்ன அதிர்ஷ்டக்கார பையன்னுவாங்க.
அதிர்ஷ்டக்கார பையன் நீ, அபாய சங்குடா நீ.
நோ, என்னண்ணா அந்த சைடு திரும்பி ஏதோ பேசினுக்கிற? சொல்றதை கேளுண்ணா. நோ, அந்த கடையை நான் யாருக்காவது நல்ல பேருக்கு வித்தலான் இருக்கேண்ணா.
என்னதே வித்துலானுக்கிறியா? டாக்குமெண்ட்லாம் பர்ஃபெக்டா வச்சுங்கிறியா?
கரெக்டாக கேட்குறான் ஜாம் பண்ண மூஞ்சி. அண்ணா அதெல்லாம் பக்காவா இருக்குண்ணா.
கடை எந்த கடைப்பா நீ பார்த்துன்னு இருப்பியா அந்த மூணு கடையா?
திருட்டு கடை மூணு கடையாக இருந்தாண்ணா, முப்பது கடையாக இருந்தாண்ணா. ஆமாண்ணா ஆமாண்ணா, அந்த மூணு கடையும் இருந்துதான்.
சரி சரியா, நல்லா ஆளா நான் கூட்டின்னு வரேன். கமிஷன் எவ்வளோ தருவ?
போண்டாவன் என் கரெக்டாக கமிஷனை கேட்குறானே. கமிஷன் ஆனா எல்லாரும் தர மாதிரி ரெண்டு பர்சன்ட் குத்துறேண்ணா.
ரெண்டு பர்சன்டா? அஞ்சு பர்சன்ட் கொடு. பர்ஃபெக்டான ஆளு கூட்டின்னு வரேன். கேஷ் ரொம்ப அதிகம் வச்சுக்கிறாங்க.
கொண்டக்கல்ல மூக்கனுக்கு இன்னும் ஆசையை பத்தியா? அஞ்சு பர்சன்டாண்ணா, அஞ்சு பர்சன்ட் தரேன். எங்க அம்மா கிட்டலாம் சொல்றாதுண்ணா.
அம்மா கிட்ட சொல்லிட்டாதியா? டேய் எனக்கு நான் உன் மேல சந்தேகமா இருக்குது, கடை உந்துதானா?
அண்ணா அம்மா சத்தியமா எந்த தானா?
எது அம்மா அண்ணா அந்த பீச்சில் இருக்குது அந்த அம்மாவா?
நோ, அந்த அம்மா தமிழ்நாட்டுக்கே அம்மாண்ணா, நான் சொல்றது எங்க அம்மாண்ணா.
சரி சரி, நாளைக்கு ஆளை கூட்டின்னு வரேன், நேரில் பேசிப்போ எதுவாக இருந்தாலும். வரட்டா?
சரிண்ணா.
ஆ,
எப்பா எப்படியோ அந்த போட்டி அம்பளை மூஞ்சிக்கிட்ட நல்லா பேசி நைஸ் பண்ணியாச்சு. நாளைக்கு வேற ஒரு வெயிட்டான பார்ட்டியை கூட்டின்னு வரேன்றான். அப்படியே பேசி இந்த மூணு கடையை அவன் கல்ல தட்டு நல்ல பணத்தை சம்பாதிச்சுன்னு போய் அம்மா கிட்ட கொடுக்க வேண்டியதுதான்.
புரோக்கர் கிட்ட கடையை கேட்டு ரெண்டு நாள் ஆச்சு. சரி அவர் தான் ஃபோன் பண்ணல, நம்மளாச்சும் ஃபோன் பண்ணி கேட்போம்.
புது நம்பரை வேற இருக்குதா, யாருன்னு தெரியலையா, எப்படியும் பேசுவோம். ஹலோ,
அண்ணா வணக்கண்ணே, நான் தான் அசோக் பேசுகிறேண்ணே. சிட்டிக்கு நடுவில் ஒரு சூப்பர் மார்க்கெட் வைக்கணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்டது நான் பெரிய கடை ஏதாவது கிடச்சிதுங்களா?
கடையா? ஆ, அந்த மங்குசு மண்டியன் சொன்னான்ல கடை, மூணு கடை, அந்த கடையை குத்துற வேண்டியதுதான். ஆ கடை இருக்குதுப்பா, கடையோட லொக்கேஷன் அனுப்புறேன், அந்த இடத்துக்கு வந்துரு.
அண்ணா ரொம்ப ரொம்ப சந்தோஷண்ணே. லொக்கேஷன் அனுப்புங்க, நான் இப்பயே கிளம்பி வந்துடுறேன். அட்வான்ஸ் கையில எடுத்துன்னு வந்துடுறேன் நான் இப்பயே.
அட்வான்ஸோட வரியா?
வாப்பா வாப்பா அரவைக்காடு மண்டியா. சரிப்பா, லொகேஷன் பார்த்துன்னு வந்துரு.
அண்ணா சரிண்ணா, வந்துடுறேன் நான் லொக்கேஷனுக்கு. அப்பா சூப்பர் மார்க்கெட்டு வச்சு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகிட வேண்டியதுதான்.
ஐயோ
டேய் தம்பி
அண்ணா வாண்ணே, மாடசாமி என்ன
வாப்பா, நல்ல பாட்டி புஷ்ணு வந்துட்டேன். லொகேஷன் அனுப்பிச்சு விட்டுக்கிறேன், வருவாரு கரெக்டா இந்த இடத்துக்கு.
சூப்பர்ண்ணே. சரிண்ணா சரிண்ணா, உக்காருண்ணா உக்காருண்ணே.
ஆ வானாப்பா, இருக்கட்டும்பா.
டீ எதுனா சாப்பிட்றியாண்ணே? அண்ணா எப்படின்னா முச்சு குத்தண்ணே, அம்மாவுக்கு தெரியக்கூடாது. அஞ்சு பர்சன்ட் கமிஷன் நான் சொன்ன மாதிரியே குத்துறேண்ணா.
கண்டிப்பா முடிச்சு குத்துடலாம். அமௌண்ட் கைய அருமையா பேசி முடிச்சு குத்துடுறேன்.
ஐயோ அண்ணா நல்ல ரேட்டா பேசி முடிண்ணே.
சரியா?
இது மூணுமே நம்மள் தானே.
ஆ நல் நல்ல ரேட்டா தான்ப்பா சொல்லிக்கிறேன்.
சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆ முடிச்சிடலாம்.
அண்ணா லொக்கேஷன் வந்துட்டேண்ணா.
வாப்பா, அந்த மூணு கடை தெரியும் பாரு.
ஆமாண்ணா, உங்களுக்கு தெரியுதுண்ணா.
ஆமாப்பா, ப்ரௌன் கலர் அடிச்சுது பெயிண்ட்.
ஆமாண்ணா,
ஆ அந்த கடை தான், வந்துரு வந்துரு.
அது வந்துதான் இருக்கண்ணா.
ஆ சரிப்பா,
அண்ணா வணக்கண்ணா.
வாப்பா.
அண்ணா கடை சொல்லியிருந்தேன், எந்த கடைண்ணா?
தொகுது பாருப்பா, இந்த மூணு கடை தான்ப்பா.
ஓகேண்ணா, சூப்பர் கடைண்ணா. ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஓனர்ண்ணா.
ஓனர் இவரு தான்.
ஆ நான் தான்ப்பா ஓனரு.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்ப்பா. எந்த ஊர் நீங்க?
நான் பக்கத்து ஊர் தானே.
ஓகே ஓகே, சூப்பர் மார்க்கெட் போட போறீங்களா?
ஆமாங்கண்ணா.
சொன்னாரு தம்பி சொன்னாப்புல.
ஆ சரிங்கண்ணா.
சரி, எல்லா ரேட்லாம் உங்களுக்கு ஓகேவா?
ஆ ஓகேண்ணா, சொல்லிட்டாருண்ணா அண்ணா ஃபோன்லையா.
அதான்ப்பா நான் வந்து கஷ்டத்துக்காக விற்கிறேன்.
ஆ சரிங்கண்ணா.
இது வந்து எனக்கு தாத்தா சொத்து.
என்னது தாத்தா சொத்தா? எவன் தாத்தா சொத்திய ஆட்டிய போட்டு இவன் தாத்தா சொத்துன்றான் பாரு.
எப்பா இந்த இடம் மட்டும் இல்லப்பா, ஊர்ல பத்து பாஞ்சு இடம் எந்ததாப்பா.
அண்ணா பெரிய ஆளா இருப்பார் பொழுதுண்ணே.
இவனே ஒரு பிச்சைக்கார பையன். இவன் பாரு புழுவுத்து பில்டப் பொறுத்து பத்து பாஞ்சு இடம் இருக்குது இவனே.
எப்பா நான் சொல்றத கேளு, கடைக்கு ஒரு லட்சம் மூணு லட்சம் காசு ஓகேவா? முன்பணமா ஏதாவது கூடு, டாக்குமெண்ட் பத்திரம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது மிச்ச காசை கொடுத்துட்டு வாங்கிக்கோ.
அண்ணா கடை ரொம்ப பிடிச்சி போச்சுண்ணே. அட்வான்ஸ் ஒரு ஐம்பதாயிரம் வச்சு சொல்லுங்க, மீதி வரும்போது கொடுத்துட்றேண்ணே.
சரிப்பா சரிப்பா.
அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
பரவாயில்ல பரவாயில்லப்பா. இது மாதிரி இது மாதிரி எந்த சேவையா இருந்தாலும் அண்ணனை தேடு. அண்ணனுக்கு இல்லாத இடமே கிடையாது.
கண்டிப்பாண்ணே.
எங்க பார்த்தாலும் கடைங்க, வீடு, இடம் எல்லாமே எந்ததான்.
சரிண்ணே.
என்ன பண்றது? சரிங்கண்ணே காசு
உருவா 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 சொல்லு.
அண்ணா இந்த நன்றி நான் மறக்கவே மாட்டேண்ணே என்னைக்கா இருந்தாலும்.
சரிப்பா சரிப்பா.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. எப்பண்ணா வந்து சாவி வாங்கிக்கலாம்?
சாவி ரெண்டு நாள் கழிச்சு வந்து வாங்கிக்கப்பா.
அண்ணா கொஞ்சம் பார்த்து பண்ணி பெயிண்ட் ஆச்சே சார் உள்ளலாம்.
உள்ள பக்கவா இருப்பா, பெயிண்டிங் ஃபினிஷிங் தெரியலப்பா, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருப்பா.
அண்ணா அண்ணா ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
காசு கையில வந்துச்சு. இந்தாப்பா, எனக்கு வர வேண்டிய கமிஷனை கொடுத்துருப்பா.
அண்ணா சரி சரி தரேண்ணா தரேண்ணே. சாவி அப்புறமா வீட்டாண்ட வந்து வாங்கிக்கோ சரியா?
சரிப்பா.
எப்பா நம்மளுக்கு நீங்க அச்சுதுரா யோகம்.
இதை கொடுக்கறதுக்கு எப்படி இது பண்றது?
அம்மா நம்மள தண்டசோ தண்டசோன்னு சொல்லிச்சு. இன்னைக்கு பார் நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிருக்கேன். அப்படியே திரும்பி அம்மா கிட்ட குத்து நல்ல பேர் வாங்கிட வேண்டியதான்.
ரெண்டு நாள் ஆயிடுச்சு. அண்ணனுக்கு கால் பண்ணி கடை சாவி கேட்போம்.
ஐயோ, நாட்டு வருது. சரி சரி, அண்ணன் போய் நேரில் போய் அங்கேயே பார்த்துட்டு வரலாம்.
பிள்ளையரப்பா வெளிநாடு போய் வந்து ஒரு வருஷம் ஆகுது. கடையை போய் பார்க்க போறேன் இப்பதான். நீ தான் கூட இருந்து நடத்தணும். சரி, போய் கடையை போய் பார்த்துட்டு வரேன். போன வருஷம் பெயிண்ட் அடிச்சுட்டு போனேன், நல்லா புதுசா இருந்தது. பாரு ஒரு வருஷம் வராம புல்லெல்லாம் முளைச்சிட்டு இருக்குதே. என்ன பண்ண, மறுபடியும் சுத்தம் பண்ணி மறுபடியும் பெயிண்ட்காருக்கு கூப்பிட்டு பெயிண்ட் அடிக்கணும் போல இருக்குது. இப்போ இவ்வளோ தூரம் வந்தது அசதியா இருக்கு. கொஞ்ச நேரம் உக்காந்துட்டாவது போவோம். பிள்ளையரப்பா கடையை திறக்க வழி நடத்துப்பா.
என்ன உடனே உட்காந்துட்டு இருக்கியாமா?
ஆமாப்பா, நீ யாருப்பா?
அம்மா, அந்த கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்துருமா?
என்னது கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கியா?
ஆமாமா.
கடை எந்துப்பா, நீ வேற. ஒரு வருஷம் கடை திறக்கலன்னா உடனே உண்டாயிடுமா?
ஆ, என்னம்மா சொல்றா?
யாரை ஏமாத்துற?
அம்மா, நேற்று ரெண்டு நாள் முன்னாடி தான் வந்து அட்வான்ஸ் ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு போனேன்.
எவன்கிட்ட கொடுத்து ஏமாந்த நீ? ஏன் கடைக்கு நீ அட்வான்ஸ் கொடுக்குற?
அம்மா ஏன்?
என்ன சொல்ற நீ?
ஆ, ரெண்டு நாள் முன்னாடி அட்வான்ஸ் சொந்தம் அவர் தான் ஓனர்னு சொல்லிட்டு ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் ஓனர்மா. மீ நானும்
யார் ஓனர்னு சொன்னாலும் கொடுத்துருவியா? விசாரிக்க மாட்டியா? பத்திரம் எதிர வாங்கி பார்க்க மாட்டியா?
ஆ, அவர் தான் நம்பிக்கையான இந்த லோக்கல் ஆளுமா.
ஆ சொன்னோன்னே காசு தூக்கி குத்துருவியா? யார் வீட்டு கடை இது? நீ வந்து கேட்டுக்கிற?
அம்மா போமா அப்படி.
கொடுத்தா அதை போய் கூட்டுன்னு வா. காசு யார்கிட்ட கொடுத்த?
மூணு ஷட்டருக்கு சூப்பர் மார்க்கெட் வச்சு நான் பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லிட்டு ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் கொடுத்துருக்கேம்மா.
அது கடை ஓனர்கிட்ட கேட்கணும் பர்மிஷனு.
ஓனர் நீ வீமா பேருக்கு வந்த மாதிரி இருக்கிற, நீ நம்ம ஓனர்ன்றா?
என்னப்பா சொல்ற நீ? என்னை பார்த்தா பெருக்கம் வந்த மாதிரி தெரியுதா? அது எப்படி நீ என்னை பார்த்து பெருக்கம் வந்தோம் சொல்லலாம் நீ?
ஆமா பெண்ணுண்ணா.
ஆ நீ அவன்கிட்ட கொடுத்து ஏமா போய் கூட்டுன்னு வா.
அம்மா கடை திறந்து போமா, நல்லா ஆள் ஏமா.
போய் யார்கிட்ட காசு கொடுத்த போய் கூட்டுன்னு வா.
அம்மா இருமா, நான் அண்ணா வர சொல்றேன் ஓனரை. அம்மா நாட்டு சொல்லு இருக்குமா?
அது யார்கிட்ட காசு கொடுத்து ஏமாந்தியா?
அம்மா
போயா போய் அவனை போய் தேடு போ. இது கடை எந்து, நீ போ, கடை திறக்காத, நான் விட மாட்டேன்.
நீ போமா அப்படிக்கா, நான் கடை சூப்பர் மார்க்கெட் வச்சு இங்க பாரு என்னத்த விட மாட்டா, நீ போமா அப்படி.
போயா போய் காசு கொடுத்து அவனை போய் கூட்டுன்னு வா. அதுக்கப்புறம் நீ பேசிக்கலாம். முதல்ல போ நீ.
ஏமா ஐம்பதாயிரம் கொடுத்து ரெண்டு நாள் ஆச்சு, நகையை வச்சு மீ நாலு லட்ச ரூபாய்க்கு எத்தனை வந்துருக்கிறேன்.
அதுக்கு என்ன ப்ரூஃப்? ஐம்பதாயிரம் கொடுத்து என்ன ப்ரூஃப் கொடுத்தான் அவனுக்கு?
இப்போ கடை திறந்து நாளைக்கு சூப்பர் மார்க்கெட் ஓபன் பண்ண போறேன்.
ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் கொடுத்து என்ன ப்ரூஃப் கொடுத்தான் அவனுக்கு?
இங்க இருக்கிற கவுன்சிலர் கூட்டு திறக்கிறது கடை அவர் தான் திறந்து வைக்க போறாரு நாளைக்கு.
முதல்ல அதுல இது எங்க இடம் இது, நீ போ காலி பண்ணு, இடத்த காலி பண்ணு.
ஏமா
ஒரு வருஷம் இல்லைன்னா ஆட்டிய போட்டுருவீங்களா? ஆள் இல்லைன்னா நீ போப்பா, நீ போ.
என்னம்மா பண்றது? போமா நீ, ஏமா கஷ்டப்படுத்துற என்ன?
கடை திறக்கிற வேலை வச்சுக்காத.
அம்மா ஓனர் நானு, நீ என்ன போக சொல்றா?
அது சரி, கொஞ்ச நேரம் லேட்டா வந்திருந்தா கடையை எடுத்து வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருப்பிய நீ.
அடாப்பா, இவரெல்லாம் நம்ம ஏமாந்துட்டானுங்களோ?
போ போய் அவன்கிட்ட கொடுத்து அவனை முதல்ல போன் போட்டு வரவை.
அம்மா உண்மை நீதான் ஓனரா?
நான் தான்ப்பா ஓனர். இதுல ஏன்பா சந்தேகம்? பக்கத்து வீட்டுல எல்லாம் கேட்டுக்க பாருப்பா. ஒரு வருஷம் நான் இந்த பக்கம் தலையை வச்ச படுக்கல, நீ அதுக்குள்ள உண்டுன்னுட்ட.
அடாப்பாவி, போச்சா ஐம்பதாயிரம் போச்சா? ஐயோ,
நல்ல ஆளுங்கப்பா.
சூப்பர் மார்க்கெட் வச்சு மூணு மாசத்துல நான் பெரிய ஆளா இல்லன்னு நினைச்சேன். இந்த கடையை திறந்து ஏமாத்திருப்பாங்களா படுபாவிங்க.
வா கடையாண்ட உட்காந்து நான் ஒப்பாரி வைக்காத. போயா போய் உன்னை எவன் ஏமாத்துறானோ அவன்கிட்ட போய் ஒப்பாரி வை. போயா அவனை முதல்ல தேடி கண்டுபிடி. போ, எந்திரி எந்திரி முதல்ல கடையாண்ட இருந்து.